நீம் கரோலி பாபா, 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 நீம் கரோலி பாபா ஆஞ்சநேயாய வித்மகே வாயுபுத்ராய தீமஹி தன்னோ ஹனுமன் பிரசோதயாத். நீம் கரோலி பாபா, நீம் கரோலி பாபா, நீம் கரோலி பாபா ராம் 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 ராம். நீம் கரோலி பாபா, நீம் கரோலி பாபா ஆஞ்சநேயாய வித்மகே வாயுபுத்ராய தீமஹி தன்னோ ஹனுமன் பிரசோதயாத். ராம் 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 ராம். நீம் கரோலி பாபா போற்றி, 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 நீம் கரோலி பாபா போற்றி. நீம் கரோலி பாபா, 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 நீம் கரோலி பாபா ஆஞ்சநேயாய வித்மகே வாயுபுத்ராய தீமஹி தன்னோ ஹனுமன் பிரசோதயாத். நீம் கரோலி பாபா, நீம் கரோலி பாபா, நீம் கரோலி பாபா ராம் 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 ராம். நீம் கரோலி பாபா, நீம் கரோலி பாபா ஆஞ்சநேயாய வித்மகே வாயுபுத்ராய தீமஹி தன்னோ ஹனுமன் பிரசோதயாத். ராம் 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 ராம். நீம் கரோலி பாபா போற்றி, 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 நீம் கரோலி பாபா.
ஒரு பறவையோட சத்தம் கேட்குதா உங்களுக்கு? இந்த பறவை வந்து தேர்ட் டே வந்தது பார்த்தீங்களா, நீம் கரோலி பாபாவா? அந்த ஒயிட் அண்ட் பிளாக்கில் வாய் மட்டும் அலகு மட்டும் ஒயிட்டாக. அப்போ பக்கத்தில் வந்து உட்காந்தது, ரெண்டு ஜோடியாக வந்து உட்காந்தது. அது கேட்குதுங்களா? இதுக்கு முன்னாடி நீங்கள் கேட்டிங்களே, அது அதே பறவை தான். ரெண்டு இந்த மாதிரி சவுண்டாக வாய்ஸ் பண்ணுது. இல்லைன்னா இதுக்கு முன்னாடி ஒரு சவுண்டு கேட்டிங்களே, அது ஒரே பறவையினுடைய இதுதான். ரெண்டு டைப் ஆஃப் வாய்ஸ் கொடுக்குது அது. அது வந்து அந்த நீம் கரோலி பாபான்னு நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அன்றைக்கி அது பக்கத்தில் வந்து உட்காந்தது. டக்குன்னு என் மனசுக்கு தோணுச்சு, அந்த ரெண்டுமே ஜோடியாக இருந்தது. அதாவது ஆரஞ்சும் பிளாக்கும் லைட்டாக அங்கங்கே ஒயிட் பட்டையும் இருக்குது. அதனால் அது வந்து டக்குன்னு என் மைண்டுக்கு அது சத்ய சாய்பாபா ஆரஞ்சு ட்ரெஸ் போட்டது, தலைமுடி உங்களுக்கு அந்த பஃபியாக அவருக்கு இருக்கும்ல, அதனால் அது டக்குன்னு சத்ய சாய்பாபான்னு தோணுச்சு. அப்போ ரெண்டாவது உட்காந்ததுனால அது ஒன்று ஷிரடி சாய்பாபா, ஒன்று சத்ய சாய்பாபா அப்படின்னு நினச்சேன். இப்போ நான் உங்களுக்கு இதில் வேறு ஐடியா சொல்லலான்னு நினைக்கிறேன். உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் சேம் பேர்டு வரணுன்றது இல்லை, ஆனால் அது எப்படி ஐடியா பண்ணி நான் சொல்கிறேன் அப்புறமா.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அந்த ஆல் என்ற நோட்டிஃபிகேஷனை அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப ரெக்வெஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன்.